බාප්පත් නෑ. ඊට පස්සේ තාත්තව දැක්කෙත් නෑ මම. එක ලයිෆ් කට්ටයි ආවේ.
කීයක් දන්නේ නැහැ. අයියේ මොකද අයියේ බෝට්ටුව කොහෙද? මොනාල පෙල්ලුනේ? නැවෙ වැදිලායි.
மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக புறப்பட்ட மீன்பிடி படகு ஒன்று கப்பல் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாத்தறை தெவுந்தர மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நேற்று மாலை புறப்பட்ட படகில் ஐந்து மீனவர்கள் இருந்ததாக நம்பப்படுவதோடு குறித்த படகு வணிக கப்பல் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இருப்பினும் விபத்தில் சிக்கியவர்களில் ஒரு மீனவர் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் ஏனைய நால்வரும் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து கடற்படைக்கு தகவல் அளித்த பின்னர் காணாமல் போனவர்களை கண்டறிவதற்காக விசேட படகொன்று சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதோடு காணாமல் போன நான்கு மீனவர்களை தேடும் பணியை மேலும் பல மீன்பிடி படகுகள் ஏற்கனவே தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விபத்து கரையிலிருந்து சுமார் இருபது மைல் தொலைவில் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. இதேவேளை களுத்துறை பேருவலை மொரகல்ல பகுதியில் இருந்து மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு சென்ற மீனவர்கள் படகு கவிழ்ந்து காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு காணாமல் போனவர்கள் தனுஷா மரைன் என்ற படகில் சென்றுள்ளதோடு அலுத்கம பகுதியை சேர்ந்த நதுன் குமார மற்றும் அவரது சகோதரர் துமிந்த நதுன் குமார ஆகியோர் என தெரிவிக்கப்படுகிறது. கடலில் விபத்துக்குள்ளான இரண்டு மீன்பிடி படகுகளில் இருந்து மீனவர்களை மீட்பதற்காக பெல் நானூற்று பன்னிரண்டு ஹெலிகாப்டரை பயன்படுத்துமாறு விமானப்படைக்கு பாதுகாப்பு செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார். இதே நேரம் இந்த விபத்தில் சிக்கியவர்களை உடனடியாக மீட்க கரையில் இருந்த உயிர் காக்கும் அதிகாரிகளிடம் கோரிய போதும் விபத்துக்குள்ளான நபர்கள் நீரில் மூழ்க மாட்டார்கள் என அசமந்தமாக பதில் கூறியதாக அங்கிருந்த உறவினர் கவலை வெளியிட்டுள்ளனர்.
මෙතන ඉන්න දෙන්න දුවලා ගිහිල්ලා කිව්වම කිව්වලු බෝට්ටුවක් නෑ කියලා. මගේ පුතා කිව්වලු සර් බෝට්ටුවක් දෙන්න මං අරන් යන්නම් කියලා. උන් දෙන්නට ඒව හොඳට පුළුවන්. මේ ඉන්නේ මේ ඉන්නේ පුතා. සර් කිව්වලු. ඊට පස්සේ මෙතනට ආවා. මං දුවලා ගිහිල්ලා කිව්වා.
ඒ මං අතනින් අතනින් බලාගෙන එද්දි බෝට්ටුව පළවෙනි පාර තාත්තා මෙතනට ආවා.
අනේ එහෙම වෙන්න එපා.
පළවෙනි පාර ඇවිල්ලා එයා දෙවෙනි පාර තුන්වෙනි පාරක් ගැහුවා.
බට්ටමල්ලේ.
ඊට පස්සේ බාප්පා විසික්කුණා. බාප්පා විසික්කුණාට පස්සේ මෙයා ගියා බාප්පා ගන්න.
බාප්පා ගන්න ගියාට පස්සේ මං ලයිෆ් ගාඩ් එක කිව්වා පොඩ්ඩක් බයින්නේ කියලා. ලයිෆ් ගාඩ් කිව්වා බෑයි කියලා. ලයිෆ් ගාඩ්ලා දෙන්නම හිටියා. ඊට පස්සේ මං බයින්න ඇහුවා. මං අපේ ඔක්කොම පොඩ්ඩක් සැර කරා. ඔයා යන්න එපා කියලා. ඊට පස්සේ මේ ඔට්ටු මෙතන නම් ගහගෙන ආවා සර්.
මං අම්මා පල්ල සර් ගහන මං බය නෑ. මං මගේ දරුවෝ මෙතන කොල්ලෝ හිටියා මගේ අයෝ. නැත්තම් මං ඕකුන් දෙන්නට පණුව ගමන් ගහන දනුක මහත්තයා මට කරන්න දෙන්නේ නෑ. එහෙම කියනවද සර්? අපි ඒගොල්ලොන්ව පත් කරලා තියෙන්නේ මොකටද සර්? හැබැයි වරායෙන් ආවා කියලා සර් මට කිව්වා.
සර් බෝට්ටුව ගන්න. තුන් පාරක් පෙන්නලා තුන් පාරෙන් බා තාත්තා බෝට්ටුව ඇතැයි නෑ බෝට්ටුව අරන් ඌ දියමට ගියා. දියමට යන්න දුන්නේ නෑ. මාරියා කැඩුවා බෝට්ටුවට. මාරියා එන්න දුන්නේ නෑ බෝට්ටුව රේස් කර කර යද්දිම අර වතුර වැඩි බෝට්ටුවේ. තාත්තා ගියා බාප්පා ගන්න. බාප්පත් නෑ. ඊට පස්සේ තාත්තව දැක්කෙත් නෑ මම.